தண்டமிழ் ஐந்தியல் தனிநெறிக் கலையியல் வண்டமிழ் நுட்பம் வாழ்வியற் கலைநிலை ஆழ்மதி இயலால் அறிகலை யுணர்ந்தே வாழ்மதி நோக்கி வாழ்வியல் நெறியால் தண்டமிழ் இயற்றிறன் திருநெறி மூலம் ஒண்டமிழ் கலைநிலை மெய்ப்பொருள் நெறியாய் அருளியல் பொருளியல் மெய்ப்பொருள் நூல்நிலை தெருளியல் கலைத்திறன் காலமா நூல்நிலை. தண்டமிழ் ஐந்தியல் தனிநெறிக் கலையியல் வண்டமிழ் நுட்பம் வாழ்வியற் கலைநிலை ஆழ்மதி இயலால் அறிகலை யுணர்ந்தே வாழ்மதி நோக்கி வாழ்வியல் நெறியால் தண்டமிழ் இயற்றிறன் திருநெறி மூலம் ஒண்டமிழ் கலைநிலை மெய்ப்பொருள் நெறியாய் அருளியல் பொருளியல் மெய்ப்பொருள் நூல்நிலை தெருளியல் கலைத்திறன் காலமா நூல்நிலை. வீரமா நிலைத்திறன் காலமா நூல்நிலை வீரமா நிலைத்திறன் விளக்குன நூலும் வீரக் கலையியல் போர்நெறிச் சீர்நெறி தேர்கலை நுட்பம் திருநெறித் திட்பம் ஏர்கலை எண்ணியல் ஒளியியல் நூல்நெறி ஒளிக்கலை ஒலிக்கலை ஒங்கலை நூல்நெறி வெளிக்கலை வானியல் கணித நூல்நெறி சிற்பம் ஓவியம் சித்திரத் தூநெறி வீரமா நிலைத்திறன் காலமா நூல்நிலை வீரமா நிலைத்திறன் விளக்குன நூலும் வீரக் கலையியல் போர்நெறிச் சீர்நெறி தேர்கலை நுட்பம் திருநெறித் திட்பம் ஏர்கலை எண்ணியல் ஒளியியல் நூல்நெறி ஒளிக்கலை ஒலிக்கலை ஒங்கலை நூல்நெறி வெளிக்கலை வானியல் கணித நூல்நெறி சிற்பம் ஓவியம் சித்திரத் தூநெறி. போர்ப்புறங் கட்டிடம் மனைநிலப் பெருநூல் நிலமனைத் திருநூல் ஏழுசைச் செந்நூல் புலனறிப் பெருநட நூல் நெறி இயலும் எண்ணியல் நெறியால் இயற்றும் விண்கலம் எண்ணலை மரக்கலத் தியல் நெறி நூல் நெறி மூலிகைச் செந்நிலை மெய்நிலை நாடியல் காலம் வகுக்கும் பேரியல் நூல் நெறி திருநெறி பெருநெறி பெருவெளி மன்றின் போர்ப்புறங் கட்டிடம் மனைநிலப் பெருநூல் நிலமனைத் திருநூல் ஏழுசைச் செந்நூல் புலனறிப் பெருநட நூல் நெறி இயலும் எண்ணியல் நெறியால் இயற்றும் விண்கலம் எண்ணலை மரக்கலத் தியல் நெறி நூல் நெறி மூலிகைச் செந்நிலை மெய்நிலை நாடியல் காலம் வகுக்கும் பேரியல் நூல் நெறி திருநெறி பெருநெறி பெருவெளி மன்றின். ஒரு நெறி உணர்நெறி மெய்க்கூர் திருநெறி உள்ளூர் சோர்ந்தே ஒருநிலை ஆயும் தெள்ளுமா தமிழ்நெறி சீர்நெறி ஐந்தியல் கோட்டியல் ஒருநிலை நிலையியல் புள்ளி ஏட்டியல் பாட்டியல் இயல்நெறி கலைத்திறன் தமிழியல் நுட்பம் நானிலை தியல் நெறி தமிழியல் மெய்ப்பொருள் மொழியியல் நூல் நெறி பன்னெறி இயலால் பாங்குறவமைத்தே. ஒரு நெறி உணர்நெறி மெய்க்கூர் திருநெறி உள்ளூர் சோர்ந்தே ஒருநிலை ஆயும் தெள்ளுமா தமிழ்நெறி சீர்நெறி ஐந்தியல் கோட்டியல் ஒருநிலை நிலையியல் புள்ளி ஏட்டியல் பாட்டியல் இயல்நெறி கலைத்திறன் தமிழியல் நுட்பம் நானிலை தியல் நெறி தமிழியல் மெய்ப்பொருள் மொழியியல் நூல் நெறி பன்னெறி இயலால் பாங்குறவமைத்தே.
தொன்னெறி தென்றமிழ் தூநெறி திருநெறி மயன்நெறி ஓழிநெறி தமிழ்நெறி கண்டே மயலறு முழத்தால் அயர்விலா உழைப்பால் கண்டுறுங் கலைநெறி ஒளிநெறி வெளிநெறி விண்டுறும் மொழிநெறி இசைநெறி நடத்தியல் ஆடலான் கலையாய் அருளியல் நெறியாய் நாடுறும் நிலையில் ஒளியால் உணர்வோர் நாடுறும் அகவொளி புறவொளி கண்டே. தொன்னெறி தென்றமிழ் தூநெறி திருநெறி மயன்நெறி ஓழிநெறி தமிழ்நெறி கண்டே மயலறு முழத்தால் அயர்விலா உழைப்பால் கண்டுறுங் கலைநெறி ஒளிநெறி வெளிநெறி விண்டுறும் மொழிநெறி இசைநெறி நடத்தியல் ஆடலான் கலையாய் அருளியல் நெறியாய் நாடுறும் நிலையில் ஒளியால் உணர்வோர் நாடுறும் அகவொளி புறவொளி கண்டே. தேடுறும் செந்தமிழ் இயற்கலை காண்பர் ஒளிமொழித் தமிழே விண்மொழித் தமிழே வெளிமொழித் தமிழென ஓமொலி உணர்த்தும் நுட்பம் கண்டே நுண்ணுணர் வோங்கிப் பெட்புறும் அறிவால் பெருங்கலை நாடி தண்டமிழ் ஐந்தியல் தகைவுற நோக்கர் வண்டமிழ் மயன்னெறி விளம்பல் வழக்கே. தேடுறும் செந்தமிழ் இயற்கலை காண்பர் ஒளிமொழித் தமிழே விண்மொழித் தமிழே வெளிமொழித் தமிழென ஓமொலி உணர்த்தும் நுட்பம் கண்டே நுண்ணுணர் வோங்கிப் பெட்புறும் அறிவால் பெருங்கலை நாடி தண்டமிழ் ஐந்தியல் தகைவுற நோக்கர் வண்டமிழ் மயன்னெறி விளம்பல் வழக்கே.